மகேந்திரா ஸ்கார்பியோ அபிகார்ஸில் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. சென்னை பூந்தமல்லி கஸ்டமர் வாங்கிட்டாரு. வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க, வண்டி கொடுத்துட்டோம் சார். இதே மாதிரி பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்கிறோம் சார். டஸ்டர் இருக்குது சார். ரெனால்ட் டஸ்டர் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர் வண்டி அவைலபிளாக இருக்குது. காப்பர் ரெட் கலர், நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, T N twenty three Vellore registration வண்டி டிசைர் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் வீடியோ பண்ணியிருப்போம். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டி அது இருக்குது சார். Low Budget கஸ்டமருக்காக சவர்லெட் ஸ்பார்க் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சவர்லெட் ஸ்பார்க்கு, பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட்டு, அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார். தெளிவான வண்டி. இந்த அஞ்சு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. இதில் என்ன வண்டி வேணுமோ நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். பெரிய வண்டி கேட்குற கஸ்டமருக்காக மகேந்திரா பொலிரோ இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர், எஸ்எல்இ கேட்டகரியில் வந்துடும். செகண்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், தெளிவான வண்டி, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அபிகாசை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்குறோம். தெளிவான வண்டியாக இருந்தாலும் சரி, எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் சார் கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காட்டில் அபிகாசுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா சாலை வந்து பேக் சைடு வரணும் சார். நியர்பை தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம ஷாப்பு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். என்ன வண்டி வேணுமோ டேரெக்டாக என் நம்பர் கால் கால் பண்ணி கேளுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வருதுங்க சார். ஒன் பை ஒன்னாக எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.